நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
ஏங்க கொஞ்சம் நில்லுங்க,
ஷப்பா, என்னடி வேணும்?
நான் உங்ககிட்ட பேசணும்.
என்ன பேசணும்?
அவளை அந்த தாங்கு தாங்குவியா? பிறவு என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா?
ஆ அது அது வந்து ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நான் வந்து உன்னை தாண்டி கல்யாணம் பண்ணிப்பேன்.
சும்மா என்கிட்ட எல்லாம் நடிக்காது என்ன. நான் தான் பார்த்தேனே அவளை கண்ணோட கண்ணு பார்க்குறதும் தொட்டு தூக்குறதும். இல்லை கேட்கேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
நீ ஒரு பைத்தியம்னு தெரியுது, சாக்கடைன்னு தெரியுது. என்ன பண்ண சொல்லுதா? வெளியே சொல்ல முடியலையே.
என்ன ஏதோ சொன்ன மாதிரி இருக்குது.
ஆ ஒன்றும் இல்லையே, நான் எதுவும் சொல்லலப்பா. எதுக்கிட்டே மூஞ்சி எப்படி வச்சிருக்க?
அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே. இன்னைக்கு எனக்கு ரெண்டில் ஒன்று தெரிஞ்சாகணும்.
ஷூ, என்ன டீ தெரியணும்? அதான் சொன்னேன்ல டீ.
பிறவு எதுக்காக அவளை தாங்கி பிடிச்சியா?
இது என்ன டீ வம்பா போச்சுது? அவ கீழே விழ பார்த்தா நான் பிடிச்சேன், உதவி தானே பண்ணிருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் எதுக்கு அவளை தூக்குனிய?
அவ ஏன் பொண்டாட்டி
இப்போ ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல தெரியாம தான் கேட்கேன். நான் பாட்டுக்கு தானே போய்கிட்டு இருந்தேன். போனவனை கூப்பிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கவ.
ஆ அது சரி சரி.
இப்ப சொல்லுதேன் டி, நாளைக்கே கூட உங்க இடத்துல தாலி கட்டுதேன். உன் வீட்டுல இருந்து வர சொல்லேன். என்ன உங்க அப்பா அம்மாவை வர சொல்லு, பேசுவோம். உன்னை பத்தி எங்களுக்கு தெரியணுமா வேணாமா?
ஆ அது வந்து அதான் சொன்னேன்ல,
என்ன சொன்ன?
எனக்கு யாரும் இல்லை.
இதை தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கவ. நான் போய் அன்னைகிட்ட சொல்ல முடியுமா? நீ யாரு, எங்க இருந்து வந்த, உன் கூட பிறந்தவங்க இருக்காவளா இல்லையா, உன் அப்பா யாரு அம்மா யாருன்னு யானே கேட்டா நான் என்னட்டி சொல்றது?
ஆ அதுவும் சரிட்டேன். ஆனால் எனக்கு யாரும் இல்லையே.
அதெல்லாம் இருக்காவன்னு எனக்கும் தெரியும். எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிடு, நாளைக்கு நம்ம கல்யாணம் நடந்துரும். ஏன் அவ சுக்கி எடுத்துக்கோ, இப்பவே போய் அவ அம்மாவை கூட்டிட்டு வருவா.
போதும் நிறுத்துங்க. என்ன எங்களுக்கும் எல்லாரும் இருக்காங்க.
அதுக்கு தானட்டி இந்த பாடுபடுதேன். ஓ வாயால உண்மையை வர வைக்கணும்ல.
இவன் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கேட்கானா இல்லை நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட கேட்கானா? ஒன்றுமே வழங்க மாட்டேங்குது. ராணி வேணாம்.
என்ன டீ?
ஆ அது ஒன்றும் இல்லை.
போ, போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு. பெருசா பேச வந்துட்டா.
இந்த மனுஷன் எதுக்கு இங்கே நிற்கிறாவ? தோட்டத்துல இருந்து வந்துட்டியலோ?
ஆ ஆமா,
என்ன?
நீ வச்ச மீன் குழம்பு சூப்பரா இருந்துச்சு டீ.
நான் தான் எடுத்துட்டு வந்துட்டேனே. பிறவு எப்படி சாப்பிட்டியா?
வீட்டுக்கு வந்தது ஒரு கட்டு காட்டிட்டோம்ல.
அடப்பாவி மனுஷா, நானும் இங்கே தானே இருந்தேன். நீங்கள் சாப்பிட்டதை நான் பார்க்கலையே. யாராவது வந்துட போறாங்க. த த தள்ளி போய் நில்லுங்களேன்.
முடியாது டீ. எனக்காக பார்த்து பார்த்து சமைச்சியோ.
ம்
நீ சாப்பிட்டியா?
ம்
உனக்கு ஏதாவது வேணுமா டீ? உனக்கு நான் வாங்கி கொடுத்து ரொம்ப நாள் ஆயிட்டுல.
இல்லைங்க, எனக்கு எதுவும் வேண்டாம்.
இன்னமும் என் மேல கோவம் போலையோ?
அச்சோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் என் உசுறு கேட்டீங்களா? நான் தான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
சோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை டீ.
எனக்கு தெரியும்.
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுதேம்ல.
இனிமே இப்படியெல்லாம் நடந்துக்கிட மாட்டேன் கேட்டீங்களா?
சரி விடு டீ.
என்னை மன்னிச்சிருங்க.
ம்
நீ குளிக்கும் பொழுதுல உடல் எனக்கு நனையுது.
குளிக்கவில்லையே, இப்போ எதுக்கு குளிருது?
அடி வெயிலும் மழையும் ஒன்னா அடிக்கும் ஆசை வயசுது.
என்னம்மா ஏதோ பேசணும்னு சொன்னியா?
பேச.
அது ஒன்றும் இல்லைப்பா, உன் கல்யாணத்தை பற்றி
அதான் சரின்னு சொன்னேன்ல. பிறகு எனக்கு போன போட்டு வர சொன்னியா? நான் வேற என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
நீ சொன்னல, ஆனால் அதுக்குரிய ஏற்பாடு பண்ண மாதிரி தெரியலையே.
ஆ, அது நீங்களே பார்த்துக்கிடுங்கம்மா. அதான் சிம்பிளா கோயிலே வச்சுக்கிடலான்னு சொன்னேன்ல.
சரிடா, அதுக்காக நம்ம சொந்த பந்தங்களை கூப்பிட வேணாமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவ அம்மா அப்பா மட்டும் வர சொல்லுங்க போதும்.
என்னம்மா அனு, நீ ஏதாவது சொல்ல. அவன் என்ன பைத்தியம் மாதிரி ஏதாவது பேசுவான். அதான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல அத்தை, எனக்குன்னு யாரும் இல்லை, அம்மா அப்பா மட்டும்தான். அவங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். நல்ல பொண்ணு போ. அவன் தான் இப்படி சொல்லுதாம்னா நீயும் அப்படியே பேசுறிய. டேய் செல்வா, உன்னோட கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா?
இங்க பாருங்கம்மா, அதான் தம்பிங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நல்லா கிராண்டா வச்சுக்கிடலாம் சரியா? எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. என் செல்ல அம்மால
ம் போட, எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிடுற. இவாளாச்சும் ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தேன். இவா நீ சொன்ன மாதிரியே தான் சொல்லுதா. போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க. இங்கே நான் நினச்ச மாதிரியா நடக்குது? நான் போகிறேல, என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்துரு.
நான் பார்த்துக்கிறதேம்மா. நீங்க எதுவும் டென்ஷன் எடுத்துக்காதீங்க. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. அதான் செல்வா ராமெல்லாம் இருக்காங்கல்ல.
உன் தம்பிங்க பைய பிள்ளைய என்னமா சேட்டை பண்ணிக்கிட்டு அலையுதுக. பாவுண்டா அந்த பொண்ணு. இந்த பெரிய பொண்ணு விமலை பார்த்தாலே அத்து பிடிங்கிட்டு ஓடுதா பார்த்துக்க. அந்த பயப்புள்ள அவகிட்ட என்னதான் பண்ணி வச்சானோ தெரியல.
விடுங்கம்மா சின்ன பிள்ளைங்க.
சரிடா, நீ பார்த்துக்க. இவிய கிட்ட நம்ம எல்லாத்தையும் சொல்லிடலாமா? கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சுட்டா என் மேலே கோவப்படுவாங்களே. என்னை வெறுத்துட்டா என்னால் தாங்கிக்கிறவே முடியாது. இ- இவ ராணியை பற்றி சொல்லிடுவோமா?
ஓய்
ஆ ஆ
என்னடி திரு திருன்னு முழிக்க?
ஆ அது ஒன்றும் இல்லைங்க.
உனக்கு எதுவும் சிரமம் இல்லையே?
சே சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏட்டி ஒரு மாதிரி இருக்க?
இல்லையே, நான் நல்லாத்தான் இருக்கேன்.
என்னடா நம்ம கல்யாணத்தை இப்படி சிம்பிளா வைக்காகலேன்னு உனக்கு எதுவும் சிரமம் இல்லையே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் எது செஞ்சாலும் ஒரு காரணம் இருக்கும்.
இதாண்டி உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது. ஏன் இப்ப தள்ளி நிக்க?
ஆ சும்மா இருங்க. அத்தை எல்லாரும் இருக்காவல்ல, தம்பிங்க வேற இருக்காவ. உங்கள் சேட்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கிடலாம்.
என்னடி பண்ண? இ- இங்க வாயே.
ம் சும்மா இருங்கன்னு சொன்னேன்ல. ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சரி, கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம், கிளம்பு.
ஆ
உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்க, சரியா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. சிம்பிளாக ஒரு சேலை போதும். எனக்கு ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வேணாம், கேட்டியலா?
நீ யாருடி? இந்த செல்வாவோட பொண்டாட்டி. உன்னை எப்படிலாம் வச்சுக்கிடணும்னு எனக்கு தெரியும், சரியா? நீ என் செல்ல பொண்டாட்டிடி.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்னன்னு சொல்லு பாப்போம்.
ஆ அது அது வந்து இந்த ராணி.
ஆமா ராணி, அவளுக்கு என்ன?
ஆ அது நான் என்ன சொல்லுதேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், கேட்டியா? எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. நமக்கு கல்யாணம் நடக்க போகுது. அடுத்தது ராமுக்கும் சுக்கிக்குந்தேன். அதுக்கு இடையூற அந்த ராணி இருக்கா, அதைத்தானே சொல்ல வர?
ஐயோ மனுஷன் என்னத்தை சொல்லுதாருன்னு பாரு. நான் என்ன சொல்ல வந்தேன், இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆ அது வந்து
எனக்கு தெரியும் டி, அதை விடு, டென்ஷன் எடுத்துக்காத, நான் பாத்துக்கிறேன். இவ யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு வெளியே துரத்துறது தான் ஒரு மாதிரி வேலை. ராமுக்கும் சுக்கிக்கு இடையில யாரும் வந்துடக்கூடாது. என் தம்பி நல்லா இருக்கணும்.
புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாரே. அது இல்லைங்க, அது வந்து
அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டோம்ல டி. எனக்கு ரொம்ப பசிக்குது, கேட்டியா?
அச்சோ அதை மறந்துட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போருங்க, ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், சரியா?
ம்,
ஆ என்ன பண்ணுவியா? விடுங்க, யாராவது பாத்திர போகிறாங்க. அப்புறம் இந்த மலர் பெரிய பொண்ணு சுக்கியெல்லாம் இதை வச்சே ஓட்டுவாவ, பார்த்துக்கங்க.
இது வேறயா? சரி, ஒன்னே ஒன்று கொடுத்துட்டு போ பாப்போம்.
ஏங்க அதெல்லாம் முடியாது,
நீ ஒன்னே ஒன்று கொடுக்காம நான் விட மாட்டேன், கேட்டியா?
விடுங்க.
அப்ப கொடுத்துட்டு போ.
பைய பிள்ளை என்னமா சேட்டை பண்ணுது. ம்.
வேர்வரை சாய்க்காமல் முதல் புயல் முடியாது.
காமன் தேடி தேடி.